பால் பால்.
ஆமா, நான் தான் கோபால்.
கோபாலா? நான் பால் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னப்பா.
ஏன் நிறுத்தி விட்டாய்? சிரி மும்தாஜ் சிரி. கட்டிப்பூடி கட்டிப்பூடி மும் கட்டிப்பூடி கட்டிப்பூடிடி தொட்டு கவ கவ வ வ. யார பாக்குற? என் சித்தப்ப நேசமணியவா? அவன் கிடக்குறான் அண்டங்காக்கா. அவனுக்கு பொம்பளைங்க சமாச்சாரமே தெரியாது. எங்க கிட்ட வந்து ஒரு முத்தம் கொடு.
ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க, நாங்க பள்ளத்துல விழுந்துட்டோம். காப்பாத்துங்க காப்பாத்துங்க, காப்பா காப்பா கப்
எது பள்ளத்திலையா? ஏண்டா நான் அண்டங்காக்காவா? அதுவும் பொம்பளை விஷயம்னா எனக்கு ஒண்ணும் தெரியாதோ? டேய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண. என்னடா முறப்பு மூஞ்சியும் முகர கட்டையும். எங்க அண்ணன் உன்னை பிள்ளையா பத்துக்கு காக்குல அரிசியை பத்துக்கலாம், பொங்கியாச்சும் சாப்பிட்டு இருப்பேன்.
இதோ நம்பர் பத்து, இந்த வீடு தான்டா.
ஏய், படுத்திருக்கிறது யாரா?
அவனோட சித்தப்பாவா இருக்கும். எங்க? என்னங்க
யாரு?
கிருஷ்ணமூர்த்தி இருக்காரா?
உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கான், போய் பாரு.
வாடா. பாருடா, நம்ம சமஸ்தானம் விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கான் பாரு. ஓங்கி ஒரு மெதி மெதிக்கிட்டுமா அவனை?
ஏய் சும்மாறா.
ஏய் எழுப்பிடாத, நம்மளை பார்த்த சந்தோஷத்துல கத்த ஆரம்பிச்சிடும், அப்புறம் சித்தப்பாவுக்கு டிஸ்டர்ப் ஆயிடும். வா, கட்டிலோடு அவனை தூக்கிட்டு போயிடலாம்.
Tea ready. இந்த ஆள் கட்டிலோட எங்க போனாரு? சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, டேய் சித்தப்பா படுத்துட்டு இருந்தாரு, எங்கடா போனாரு?
அவராது, நான் நீ தான் நினைச்சேன். யாருக்கு என்ன உடம்பு சரியில்லையாப்பா? ஏன் கட்டிலோட தூக்கிட்டு போறாங்க?
என்னது கட்டிலோட தூக்கிட்டு போறாங்களா? யாரா
யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? உன்னை கேட்டு தான் வந்தாங்க.
ஐயோ, அப்படின்னா கடன் கொடுத்தவனா இருக்கும். எந்த பக்கம் போனாங்க?
இப்படிதான் போனாங்க.
டேய் நான் போய் பாக்குறேன், நீ போய் நம்ம ஆளுங்களை கூட்டு வா.
டேய், பேக் கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு உன் சித்தப்பாவோட பேசிட்டு நான் அவனை எழுப்பி குளிப்பாட்டி கூட்டு வந்துடுறேன்.
ஆ. என்னது குளிப்பாட்டுறியா?
இல்லடா, ஒரு ஷாக் கொடுக்கலான் இருக்காங்க தான்.
அப்ப அது யாரு?
டேய் சந்துரு, நீ எங்கடா இங்க?
டேய், நானும் அவனும் கட்டில லொங்கு லொங்கு தூக்கிட்டு வந்தோமே, அதுல தூங்கிட்டு இருந்தது நீ இல்லையா?
ஐயோ, என் சித்தப்பா தூக்கிட்டு போய் நீங்க தானா?
டேய் அடிக்காதடா.
ஏ நீயா? அப்ப இது யாரா?
டேய் இதான்டா அவன் சித்தப்பா.
சித்தப்பா கண்ணுல போறதுக்கு முன்னாடி போங்கடா.
ஏ நான் வேணா போய் ஒரு சாரி கேட்டு வந்துடுறேன்டா.
சாரியா? அடிச்சு சொருகிட்டு சாரி வரையா? போங்கடா.
டேய் டேய் மாட்டிக்கிட்டடா நீ. ஏண்டா என்னையவா குள்ள பாக்குற, கேனத்தவா பாக்குற?
டேய் வாங்கடா. ஏய் எங்க பாசியாடா கொன்ன அடிக்கடா.
ஏண்டா என்னைய என்னைய குத்துற நீ? சாவடி. டேய் போதும் போதும் நிப்பாட்டு, செத்துற போறான், குலக்கேசாயிர போறான். தள்ளுறாங்க. முதல்ல மூஞ்சிய பாப்போம். ஏண்டா எங்க வந்து யாருக்கிட்ட? சை, அட கர்மமே.
ஐயோ
டேய் இது பிடைக்கிறா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா? அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
சும்மா இருக்கு சித்தப்பா, கேவலத்தனமா பேசுறிய.
எது
என்ன நானா உன்னை கொலை பண்ண பார்த்தேன்? யாரோ ரெண்டு கிட்னாப்பர்ஸ் உன்னை தூக்கிட்டு போனா நீ வந்தான் சொன்னா.
எஸ் பாஸ், அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. பாஸ், என்ன அறுவாளை தீட்டிட்டு இருக்கீங்க? பெயிண்ட் அடிக்கிறத விட்டுட்டு ஆடு வெட்ட போறீங்களா?
ஆடு வெட்டுறதுக்குலடா, ஆளை வெட்டுறதுக்கு, அந்த கிட்னாப்பர்ஸ போட்டு தள்ளுறதுக்குடா.
டேய் நீங்க இங்கே இருங்கடா, நான் போய் சித்தப்பாட்ட பர்மிஷன் கேட்டு வந்துடுறேன்.
சரி.
கிருஷ்ணமூர்த்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாஸ் எனக்கு சம்பளத்துல பத்து ரூபா கூட்டி கொடுத்திருக்காரு.
இவன் தொல்லை தாங்க முடியல, ஒழிச்சு கட்டலான்னு பார்த்தா இந்த ஆள் கூட பத்து ரூபாய் கொடுத்துருக்கான். சித்தப்பு சித்தப்பு, என்ன நீ பிரஷ் பிடிக்க தெரியாதவங்க சம்பளம் ஏத்தி கொடுத்துருக்கிற? அவன் சம்பளமே இல்லாம வேலைக்கு வரேன்றானுங்க.
சம்பளமே இல்லாம அந்த காலத்துல எவ்வளவு வளைக்கிறோமா? ஒப்பளம் வருமா?
அப்ப இல்ல, அப்ரண்டிஸ்.
அப்ரண்டிஸா அப்படின்னா ஆபரேஷனா?
சம்பளமே இல்லாம வேலை செய்யறவங்க.
எது சம்பளமே இல்லாமலையா? அப்படின்னா நம்மகிட்ட சம்பளம் வாங்குற பசங்க எல்லாம் பத்தி விட்டு எல்லாமே அப்ரண்டிஸா வச்சுக்கிறோம்டா.
அத்தனை பேருக்கு நான் எங்க போறது? கைவாசம் ரெண்டு பேர் இருக்கானுங்க, வேணுமா வேணாமா?
வேணாம்னு யாரா சொன்னா? சரி கூட்டிட்டு வா. ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
நீ சம்பளம் இல்லைன்னு நான் ஒத்துக்கிட்டேன்ல, அதே மாதிரி திங்கிறதுக்கு தங்குறதுக்கு நான் இல்லையுமே நீ ஒத்துக்கணும்.
சித்தப்பா, நாம நாளைக்கு எங்க வேலைக்கு போறோம்?
ஜமீன் பங்களாவுக்கு.
அங்க தங்குறதுக்கு திங்கிறதுக்கு நீயா குடுக்குற? அவங்க தானே குடுக்குறாங்க.
ஆமா, மறந்தே போச்சுடா. அப்ப கூட்டிட்டு வா.
ஐயே, வாய பாரு.
என்ன
வள்ளல்ல.
பாஸ் பாஸ் பாஸ்,
என்னடா
வந்துட்டானுங்க? அந்த கிட்னாப்பர்ஸ் வந்துட்டானுங்க.
வந்துட்டானுங்களா? எங்க?
அங்க மரத்தடியில நின்னு உங்களை கொண்டு போறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஸ். வாங்க பாஸ், வாங்க.
அட கழிச்சல போறவனே, என்னை காப்பாத்துறா காட்டு கொடுக்க கூட்டி போற. பார், நீ இங்கே நிக்காம அங்க இருக்க கட்டை எடுத்துக்கிட்டு அவங்க இருக்க இடத்துக்கு போ. நான் உள்ள இருக்கேன், என்ன நடந்தாலும் எனக்கு உடனே தகவல் கொடு. போ வேமா.
நான் மட்டும் போகணுமா? ஐயோ, இதுல எந்த கட்டை எடுக்கிறது?
ஆஹா, இதான் ஓகே.
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
யாரு? நானா? நீதான் முனீஸ்வர மேல கையில அருவாளை வச்சு பயமுறுத்திட்டு இருக்கிற. நான் சொல்ல அந்த ரெண்டு அப்ரண்டிஸ் இவங்க தான்.
யாரா?
டேய் வாங்கடா. சித்தப்பு, அங்க என்ன பாத்துட்டு இருக்க அருவாளோட? என்ன பஞ்சர் ஆயிடுச்சா?
அதுக்குள்ள தப்பிச்சிட்டானுங்களா?
டேய் மகனே, இந்த கட்டையை கையில வச்சுக்கிட்டு ஒரே அடி அடிச்சு காலி பண்ணி விடுறேன்.
யார?
அவங்க தாடா. டேய் அப்புறம் செட்டீங்களா?
அப்ரசன்ட் இல்ல சித்தப்பா, apprentice. A P P R N.
அட சரி, என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். டேய் ஆளுக்கு ஒரு கட்டையை கையில எடுத்துட்டு என் கூட வாங்க. நான் வெட்டும் போது என் கூட சேர்ந்து அடிச்சு காலி பண்ணிருங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு முதல் டியூட்டி. வாங்க.
யாரடா இருந்தாலும் ஒரே அடி அடிக்க சொல்றாரு?
யாரை பார்த்தாலும் போட்டுற வேண்டியதுதான், முதல் டியூட்டியாச்சே.
ஆ, அச்சோ, பாஸுக்கு தெரியாம அவருக்கு பின்னாடியே ஃபாலோ பண்றாங்களே. பாஸ் அவங்க க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் அவங்கள க்ளோஸ் பண்ணிடுறேன். ஆ
டேய் அந்த போறாடா.
நின்னுட்டாட்டா.
ஐயோ, அதுக்குள்ள பாச காலி பண்ணிருப்பாங்களோ?
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge. டேய் அப்புறம் செஞ்சீங்களா பாத்ரா?
ஏய் சாரி சாரி.
வாங்கடா வாங்க. அன்னைக்கு எங்க பாச கட்டலோட தூக்கிட்டு போனது நீங்க தானடா. உங்களை தீர்த்து கட்டுறதுக்கு தான் நானும் எங்க பாசும் துரத்திக்கிட்டு இருக்கோம்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அடிக்கடா அவன.
அடிச்சிடுறா.
செத்துட்டானா? டேய் இன்னொருத்தன் கூட இருந்தானே, எங்கடா அவன்?
ஐயோ கோபாலு.
என்னடா? அட ஆமா கோபாலு.
ஏன்டா இவனை அடிச்சீங்க?
சித்தப்பா தானே அடிக்க சொன்னாரு.
அரசை கிட்னாப்பர்ஸ் அடிக்க சொன்னா இந்த பையல போய் அடிச்சு விட்டீங்களா?
யார?
அதான்டா அன்னைக்கு கட்டலோட என்ன தூக்கி போய் அடிச்சானுங்களே ரெண்டு பேரு. அவனுங்க மறுபடியும் வந்திருக்கான் சொன்னது இந்த பையன். இவனை போட்டு அடிச்சு விட்டீங்கன்னா அப்புறம் செஞ்சுக்கிறான். கோபாலு கோபாலு, ஐயா கோபாலு எந்திரா, கோபாலு எந்திரா, அடிபடிச்சா எந்திரா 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 எந்திரா.
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ என்னாச்சு இவனுக்கு?
இது யாரு? உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
டேய் நீங்க அடிச்சாட்டில மென்டல் ஆயிட்டான்டா.
டேய் நான் உன் பாச நேசம் பண்ணிட்டா. இவன் கிச்சனமூர்த்தி, நீ என்கிட்ட வேலை செய்யற கோபாலு லேபர்.
லேபர் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, ஞாபகம் வந்துருச்சு.
அப்பாடா ஆத்தடி.
இவங்க ரெண்டு பேரும் யாரு?
அவனுங்களா? அவனுங்க தான்டா நம்ம புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்க அப்புறம் செஞ்சீங்க. இனிமேல் நம்ம எல்லாரும் ஒன்னா தான் வேலை செய்ய போறோம். அட அறிவுகட்ட முண்டம், நாசமா போறவனே, பிறகு இப்படியாடா போறது? உன் பிறகு நான் உன் இஷ்டத்துக்கு அமுக்குவியா நீ?
யோ என்ன சத்தம்?
என்னடா பங்களாவுக்கு வெள்ளை அடிக்க வரும் தெரியுமில, அப்புறம் கேட்ட பூட்டி வச்சிருக்க சொங்கி கைகுறா. இவெல்லாம் ஒரு டிரைவர். அடுத்த தடவை வர்றப்ப கேட்ல என்ன பிதிக்கிறேன் பிதிக்க உன்னைய.
டேய், எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்கடா. இதுக்கு பேர் தான் பேலஸ். இங்க இருக்கவங்க எல்லாம் ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க. இவங்க மனசு வச்சா நம்ம எங்கேயோ போயிடலாம். ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? இந்த பாரு, இப்ப இருந்து ஒரு குண்டு ஊசி சத்தம் கூட கேட்காம எல்லாத்தையும் மெதுவா சத்தம் இல்லாம இறக்கி வைக்கணும். என்ன ஏண்டா தக்கு பொறுப்பட்டிருக்க? இப்பதான் நான் சொல்லிட்டு போனேன். டேய், கெஞ்சி கெதறி கூத்தாடி கைய புடிச்சு காலை புடிச்சு இந்த கான்ட்ராக்ட் வாங்கிக்கண்டா. ஒரு லட்ச ரூபாய் கான்ட்ராக்டா, அதுல மண்ணள்ளி போட்டாங்கடா. பின்னால கொண்டாந்து வைப்பாங்க. நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா? அமைதியா வேலை பாருங்க, அப்புறம் செஞ்சுக்கலாம். உன்னையெல்லாம் பெருச்சாலைக்கு தொப்பி வச்ச மாதிரி.
டேய், எதுக்கிட்ட அந்த ஆள்கிட்ட நாங்க திட்டு வாங்கணும்? நாங்க போறோம்.
அது எப்படி எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தானே வந்தீங்க?
ஆமா ஆமா, நாம ஒரு மாசம் இங்க இருந்தே ஆகணும்.
ஒரு மாசமா? அதெல்லாம் முடியவே முடியாது.
டேய், அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள்.
அதெல்லாம் முடியாது. மேக்ஸிமம் த்ரீ டேஸ் நாங்க கிளம்புறோம்டா.
டேய், என்னடா இங்க மீட்டிங்? எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொன்னல. என்னடா லுக்கு? போடா
வாடா.
வந்து வாச்சிருக்கானுங்க பாரு.
டேய், கொண்டு போய் வைடா. ஐயா,
ஏய் சில்கி சில்கி, இனிமே இந்த மாதிரியெல்லாம் வந்து அடிப்ப.
ஹாய்.
ஹாய்.
எல் தக்க செய்யா இருக்கா?
என்ன
வந்து சொல்றேன்.
டேய்,
என்னடா? இரு இரு, அப்புறம் வரேன். பாய்
பாய்.
வந்துகிட்டு இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க. பத்மினி அம்மா வந்துகிட்டு இருக்காங்க. யோ, ஓரமா கொண்டு போங்கய்யா. டிரைவர் வண்டி அடியா. யோ, எல்லாத்தையும் இறங்கியா.
ஏயா ஏயா யார் உங்க அம்மாவா?
அம்மா வந்துகிட்டு இருக்காங்க. எங்க அம்மா இங்கேயா ஏன் வர போறாங்க? இந்த வீட்டு முதலாளி அம்மா பத்மினி அம்மா வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஏய், இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
டேய், இதுவோட டெல்லிக்கு படிக்க போச்சு.
சின்ன வயசுலயே போயிருக்கும், இப்பதான் படிப்பு முடிச்சிருப்பாங்க.
ஒவ்வொரு கிளாஸ்லயும் நாலு வருஷம் படிச்சிருக்கோம். Strong foundation.
Hi சித்தி.
வா பாப்பிமா. வாங்கத்த.
சரி, உன் விருப்பப்படியே ஒரு மாசம் இங்கேயே தங்கிருவோம். என்ன பண்றது?
அண்ணன் ரொம்ப சலிச்சுக்கிறாரே. எப்பா, இது ரொம்ப பெரிய இடம். இங்க உன் இழுத்தக்க செய்யால வச்சுக்கிட்ட
ஏய் ம்
டின்னு கட்டிடுவாங்க, அவ்வளவுதான்.
சித்தி, சித்தப்பா எங்க காணோம்?
போன் பேசிட்டு இருக்காங்க.
Welcome home, welcome பாப்பிம்மா. யாரா இந்த காலங்கட சாமான் கொண்டு வந்து வச்சது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இந்த குப்பையெல்லாம் எடுத்துட்டு போல தொலைச்சு புடுவோம் உங்களை.
குப்பையா?
டேய், எடுத்துட்டு போங்கடா.
அட தண்ணி மாட்டு பசங்களை ஏன்டா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? எடுத்து வைங்கடா. என்கிட்ட ஏன்டா கொண்டாந்து குடுக்குறேன்? எங்கேயாச்சும் கொண்டு வைடா. அட அப்புறம் செஞ்சுக்கிறா, உங்களுக்கு வேற தனியா சொல்லுவா. எடுத்து வைக்கடா. ஐயோ, அவர்கிட்டயே போறானா? இங்க வந்து சொல்லடா.
என்னடா இது பட்ட சாராயமா?
பட்டசாரம் இல்ல, வார்னிஷ்.
என்ன கன்றாவியோ! இன்னும் ஒரு நிமிஷத்துல இதை கிளீன் பண்ணல உன் கான்ட்ராக்ட க்ளோஸ் பண்ணிடுவேன்.
இந்த இப்ப கிளீன் பண்ணிடுறியா? அட அறிவு கெட்ட முண்டம், எப்படியாடா பண்றது? வேகமா கிளீன் பண்றா. இப்ப பண்ணிடுவாயா? இப்ப பண்ணிடுவா.
இவன மாதிரி பைத்தியக்காரனுக்குலாம் எவன்டா பெயிண்டிங் கான்ட்ராக்ட் கொடுத்தது? டேய் மேனேஜரே, டேய் சுந்தரேசா,
இதோ வந்துட்டேன்.
ஐயோ.
ஐயோ.
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல. மொல்ல சுரண்டுங்க.
மொள்ள சொன்னா பெயிண்ட் போவாது.
டேய், அது பெயிண்ட் இல்லடா, அந்த ஆளோட ஒரிஜினல் கலரு. தேய்ச்சி தேய்ச்சி தோலை உரிச்சிடாதீங்க.
டேய், நீ இன்னும் போகலையா? ஓ அப்பர் செண்டிலாம் கூட்டிட்டு உடனே வெளியே போடான்னு சொன்னல, ஏன்டா என்ன போல நீ?
நாங்க புறப்பட்டோம். இனிமே நீங்க இருக்க சொன்னா கூட இருக்க மாட்டோம்.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு, ஒன்னு இருக்க சொல்றக்கு. வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா. ஐயா, நான் உங்களை சொல்லலைங்கய்யா, இவனுங்களை சொன்னேன். அட சும்மா இரேண்டா. பாத்தீங்களா, நீங்க சொன்ன மாதிரி அவ்வளவு பேரையும் வெளியே போய் சொல்லிட்டேன். போங்கடா வெளியே. இப்ப போயிருவானுங்க ஐயா. சாமி, தயவு பண்ணி என் கான்ட்ராக்ட்ல மட்டும் கை வச்சிடாதீங்க ஐயா.
உன் கான்ட்ராக்ட் கேன்சல் ஆக கூடாதுன்னா இவன் இங்க இருந்தாகணும். டேய், உனக்கு எதுக்குடா சம்பளம் தரேன்?
ஆமா ஆமா, இவன் இங்க இருந்தா தான் உங்களுக்கு எல்லாம் வேலை. இவன் இங்க இருந்து அனுப்ப கூடாதுன்னு பப்பிமாவே சொல்லிட்டாங்க.
நீ பப்பிமா உயிரை காப்பாத்தினால தான் இவங்கெல்லாம் விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா அப்பவே அடிச்சு துரத்திருப்பேன்.
ஒரு ஆள் இவ்வளவு பெரிய ஜாமானம் தனியா வந்து
என்ன பாஸ், இது அசைக்கவே முடியல. பாம் இருக்குன்னு நினைக்கிறேன். டிக் டிக்னு சத்தம் வருது. மணிக்கு உண்டு. இதை ஏன் மூடி வச்சிருக்காங்க?
டைம் வேஸ்ட் ஆயிருமே.
ஆஹா.
இங்க வாங்கடா, இங்க வாங்கடா. இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க. போங்க, தூக்குங்கடா.
எட்ரா விளக்கண்ணே.
ம்.
டேய் இப்படி வாடா சந்துரு, வா. எங்க போனா அந்த விளக்கண்ணே? தூக்குடா தூக்குடா.
கை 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 கை.
ஏண்டா நாலு ஸ்டெப் கூட நடந்து வரல, அதுக்குள்ள என்னடா கை கை கைன்ற? அது என்னடா கையில பாட்டில்?
விளக்கெண்ண.
விளக்கண்ணையா?
ம்.
எதுக்கு?
இவன் தான் எடுறா விளக்கெண்ணா, அதான் எடுத்துட்டு வந்தேன். இந்தா.
தூக்கி போறா.
ம்.
ஏன்டா இங்க போட்ட?
நீ தானே தூக்கி போடுன, அதான் போட்டேன்.
யாரா அவன்? அதுக்காக வயலாட தூக்கி போடுறது? யாரா விழுந்தா என்னடா வருது? கிளீன் பண்றா, போடா. ஒழுங்கா கிளீன் பண்ணு. பாக்காதடா.
சரி விட்றா.
அப்படியா? அப்புறம் அந்த சர்தார் உன்னை ஃபாலோ பண்ணானா?
வந்து புடி புடியா.
பிடிக்கல, பிடிக்கலடா.
ஏண்டா இப்படியா தூக்குறது? ஒழுங்கா பிடிக்க வேணா.
நான் எங்க பிடிச்சேன்? அதுக்குள்ளதான் நீங்க தூக்கிட்டீங்களே.
கரெக்ட், அவர் தூக்கவே இல்லை, நான் பார்த்தேன்.
அப்புறம் ஏன்டா பேசாம இருந்த?
வேலை செய்யும் போது பேசக்கூடாதுன்னு பாஸ் சொல்லியிருக்காரு.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்கடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்னடா என் சத்தம்? என்ன இருநூறு வருஷமா ஓடிட்டு இருந்த கடிகாரத்தை அநியாயமா போட்டு உடைச்சிட்டீங்களாடா.
அப்பாடா, நான் கூட புதுசு நினைச்சு பயந்துட்டேங்க.
கழுத கழுத, கற்பூர வாசனை உனக்கு தெரியுமாடா? எங்க பாட்டம் போட்ட காலத்துல இருந்து பாதுகாப்பா வச்சிட்டு இருந்ததை உடைச்சிட்டீங்களாடா. இனிமேல் எவனாலையும் வாங்க முடியுமாடா இதை?
ஆமா ஆமா, இனிமே இதை யாரும் வாங்க மாட்டாங்க.
வாயமுறா குரங்கு. ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
மன்னிச்சிடுறதா? உன்ன மன்னிச்சிடுறதா? சுந்தரேசா
இதோ வந்துட்டேன்.
ஐயோ இடிபாடுக்கு பிறந்தவனே, இன்னும் நீ ஸ்டெடி ஆகலையா?
என்ன எழுவ தெரியல, ஓடி வந்தா கால் ஸ்லிப் ஆகுது. டாக்டர் கிட்ட கொண்டு போய் காலை காட்டணும்.
டாக்டர் கிட்ட காட்ட வேண்டியது உன் காலை இல்ல, உன் கண்ணை. ஏடா கண்ணு மூணு தெரியாம எண்ணெயில கால் வச்சா வழுக்காம என்னடா செய்யும்?
என்ன டேய், யாராங்க எண்ணெய் கொட்டுனது? ஆ டேய், யாரா இதை உடைச்சது?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, பசங்க பத்திரமா தான் தூக்கிட்டு வந்தானுங்க. உங்களுக்கு காலு சிரிப்பான மாதிரி பசங்களுக்கு கையை சிரிப்பாயிடுச்சு.
எஜமா, இனிமே ஒரு நிமிஷம் கூட இவங்களை இந்த வீட்டுல வச்சுக்க கூடாது. உடனடியே கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆ, இந்த உடஞ்ச பொருளுக்கெல்லாம் உங்க ஒப்பனம் வந்து காசு கொடுப்பான். இதெல்லாம் கொண்டு வந்து வாங்குற வரைக்கும் இந்த வீட்டை விட்டு அவங்க வெளியே போக கூடாது.
சரி
ஐயா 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 ஐயா, கொஞ்சம் பெரிய மனுஷன் பண்ணுங்க ஐயா. ஐயா ஐயா, நீங்களாச்சும் ஐயா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க ஐயா.
எடுத்து சொல்ற பிசினஸே கிடையாது. முதல்ல நீ வந்து வவுச்சர்ல கையெழுத்து போட்டு கொடு, மிச்சம் மீதி இருந்தா கடைசியில பாத்துக்கலாம்.
சாமி, டேய் டேய், அத தொட்டிங்க கைய வெட்டி புடுவே ராஸ்கல். அம்மா,
ஆ, என்னாச்சு? எதனா உடைச்சீங்க?
ஒண்ணு இல்லையா?
என்னடா ஆச்சு?
அதேதான் அதேதான். நீங்க போங்க, நான் பின்னால வந்து கையில பொறுத்துறேன். நீங்க போங்க ஐயா, நீங்க போங்க போங்க. டேய் நடங்கடா நடங்கடா நடடா.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா. இதுல ஒண்ணும் குறைச்சல்லடா, இதுல ஒண்ணும் குறைச்சல்ல. ஐயோ அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ அம்மா அம்மா, என்ன ஒன்னாச்சு?
சித்தப்பா என்னாச்சு?
போங்கடா போ. எனக்கு எந்திரிக்க தெரியும். அம்மா வேடிக்கை. டேய் எல்லாரும் இங்க வாங்க. டேய் கொட்டாச்சி வாடாங்க. டேய் வாழப்பா நீ வாங்க. வாங்கடா. உங்களுக்கு வேற தனியா வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா? டேய் அந்த சுத்தில வந்து கொடு. நீங்க போய் அந்த பர்னிச்சர் எடுத்து வைங்க போங்க. டேய் நில்லுங்கடா. நீங்க ஏன்டா நிக்கிறீங்க? போங்கடா. நீ எங்க போற?
நீங்க தானே பர்னிச்சர் எடுக்க சொன்னீங்க.
ஏன் இது வரைக்கும் உடைச்சல பத்தாதா? பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா. போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். போய் புடுங்கு போ. டேய் நீங்க எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணிய புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க டேய் டேய் உன்னைய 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 என்னடா சொன்னேன்? உன்னைய ஆணி புடுங்க வேணாம்னு அவங்கள சொன்னேன்.
நீங்க தானே ஆணியை புடுங்க வேணாம் சொன்னீங்க.
உன்ன சொல்லலாம் போய் புடுங்கு. டார்ச்சர் பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிறப்ப எல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்கடா? டேய் வராங்க. டேய் அந்த பெருசா கொண்டு கொடு. நீ சுரண்டு, நீ வாங்க, நீ உள்ள போ. டேய் அவனை வாட்ச் பண்றான். டேய் தொடடா, கீழே தொடடா, தரைய தொடடா. சாவு அடிக்கிறாங்களே என்னைய. டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடடா. பரதேசி பரதேசி, கர்ம கர்மம்.